Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 8வது வார்டு பகுதியில் உள்ள பாரதியார் நகர் செல்லும் சாலை பல வருடங்களாக சீரமைக்கப்படாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் 8வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் லயோலா குமார் மாவட்ட நிர்வாகத்திடமும் நகராட்சி நிர்வாகத்திடமும் சாலை சீரமைத்து தருவதற்கு கோரிக்கை மனு அளித்திருந்தார். தற்பொழுது பாரதியார் நகர் செல்லும் சாலை சீரமைக்கப்பட்டு வருகிறது. சாலையை அமைத்து தந்த நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ், நகரமன்ற தலைவி வாணீஸ்வரி மற்றும் துணைத் தலைவர் ரவிக்குமார் மற்றும் அப்பகுதி நகரமன்ற உறுப்பினருக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty. The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.